அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. நிறைய பேர் ஆவலுடன் எதிர்பார்த்து சா நமக்கு மிஸ் ஆயிட்டு எடுத்துக்கலாம் போயிட்டேன்னு யோசிச்சு உங்களுக்காக எல்லாருக்கும் கொண்டு வந்திருக்கோம் சிக்கன் கறி குர்த்தி. வாங்க பார்க்கலாம். பதினாறு டிஃப்ரெண்ட் கலர்ல சிக்கன் கறி டாப் அந்த மாதிரி இருக்குமா. டிஃப்ரெண்ட் கலர் சிக்கன் கறி நிறைய பேர் எதிர்பார்த்த ரயோன் பேஸ்ல சிக்கன் கறி ஒர்க் வந்து நெக்குக்கு வந்து இப்போ டிஃப்ரெண்டா ஒரு ஒரு you work கொண்டு கொடுத்துருக்கு. எல்லாம் வித் எம்ப்ராய்டரியோட டிஃப்ரெண்டாக இருக்கும். நல்ல ஷேடட் கலர், சூப்பர் கலர். ஃபுல்லா ரெண்டு பக்கம் சீக்வன்ஸ், ரெண்டு பக்கம் சீக்வன்ஸ், ஒரு பக்கம் மட்டும் கிடையாது. ரயோன் பேஸ்ல M L X L double X L ஒரு செட்டுக்கு நாலு வரும். நல்ல பியூட்டிஃபுல் கலர், நல்ல ஒரு கிரே. இங்க பாருங்க சா இந்த மாதிரி கலர் சட்டப்படுத்திக்கும். எல்லாம் கலர் சும்மா குவாலிட்டி கலர், எல்லாம் டிஃப்ரெண்ட் கலர், ஒரே கலர் இல்லாம எல்லாம் நல்ல ஒரு கிரீன் டிஃப்ரெண்டாவே இருக்குமா. நெக்குக்கு நல்ல ஒரு டிசைன் இருக்கு, வித்தியாசமா இருக்கு. எப்பயும் டிஃப்ரெண்டா போடுறேன்னா ஹூர்லினுக்கு தான் வரணும்ன்றது உங்களுக்கே தெரியும். வாவ் மாஷா அல்லாஹ், இது ஒரு சட்டப்படி கலர். பதினாறு கலர் சைஸ் வந்து M L X L double X L. இது ஒரு கலர், நல்ல ஒரு கலர், நல்ல ஒரு ப்ளூ. வாவ், நல்ல ஒரு பர்பிள், நல்ல ஒரு மெரூன் ரீகி, நல்ல ஒயிட். இதை கொஞ்சம் காட்டணும். ஓ ஒயிட்ல டிஃப்ரெண்டாக ஒரு பேஜ் கலர் வாசியான ஒயிட் டிஃப்ரெண்டாக இருக்குமா. பதினாறு கலர் இருக்குமாக்கா. பதினாறு பதினாறு கலர் தான். சைஸ் வந்து M L X L double X L. அந்த மாதிரி குவாலிட்டி ஐட்டம். உடனே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஹாய் என்று மட்டும் மெசேஜ் போடுங்க. அதில் டீட்டெயில்ஸ் எல்லாம் போடுறோம். சைஸ் வந்து medium, large, X L, double X L, triple X L எல்லாம் கிடையாதுங்க. பார்க்கவே ஆசையா இருக்குல்ல. வெறும் மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கும். ஆசைப்பட்டா காசை பார்க்காதுங்க, உடனே ஓடி வாங்க ஹூர்லின் புட்டிக்கு.